நடிகர் விஜய்க்கு வரி ஏய்ப்பு செய்ததா வந்து 1.5 கோடி வந்து ஹைகோர்ட் வந்து அபராதம் விதிச்சிருக்கு.
விதிக்கப்பட்ட அபராதம் விதிக்கிறது உயர்நீதிமன்றம். அது
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது
புலி படத்துல
அவர் வந்து வரி ஏய்ப்பு செய்திருக்கிறாருன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதை போய் நம்ம எப்படி தப்புன்னு சொல்ல முடியுமா?
ஊழல் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப அவர் வரி ஏய்ப்பு செய்து உறுதிப்படுத்திருக்காங்க.
இப்பதான் ஒண்ணு ஒன்னா ஆரம்பிச்சிருக்கு. இப்பதான் விசில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது பிறகு ட்ரம் எல்லாம் சேர்ந்து அடிப்போம், நான் எல்லாம் சேர்ந்து.
மத்திய அரசோட பட்ஜெட்டை விமர்சனம் பண்ணி தமிழகம் முழுவதும் திமுக போஸ்டர் ஒட்டிட்டாங்க. குறிப்பா வந்து பட்ஜெட் வந்து தமிழகத்துக்கு பெரிய முட்டை கொடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான போஸ்டர் எல்லாம் பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்கறீங்க?
அதாவது என்னன்னா, இவங்க செஞ்ச தவறையெல்லாம் மறைக்கிறதுக்கு இப்ப 3000 கோடி ரூபாய்க்கு டெண்டர் விட்டுருக்காங்க. இப்ப அவசரம். அதுல 450 கோடி ரூபாய் இன்னைக்கு அவர்களுக்கு கமிஷன் வர இருக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்காக கஞ்சா, போதைப் பொருள், 11வது கிளாஸ் படிக்கிற பையன் பையில கஞ்சா எடுத்துட்டு போறான் ஸ்கூலுக்கு, பீர் பாட்டில் எடுத்துட்டு போறான். யாருடைய ஆட்சியில? முதலமைச்சருடைய ஆட்சியில. ஆனா இவங்க சொல்றாங்க முட்டை அப்படிங்கிறாங்க. நான் சொல்றேன், இவங்களுடைய ஆட்சி தான் முட்டை. இவங்க வந்து மக்களுக்கு கொடுத்தது முட்டை, ஜீரோ. ஆனா மக்கள் இவங்க திருப்பி கொடுக்க போகுது இதே முட்டையை 2026 தேர்தலில் திருப்பி கொடுக்க போறாங்க.
எய்ம்ஸ்
மத்திய
பிரதமர் திருப்பரங்குன்றம்
மருத்துவமனை
அரசு அழைக்கக்கூடிய
கோயிலுக்கு போறாரு சார்.
கட்டுமான பணின்னு முடிவடையில அது திறக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு தகவல் போகுது, உண்மைதானா? எய்ம்ஸ் போய் பார்க்க போறேன்னு பிஎம் சொல்றாங்க.
கிட்டத்தட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையில் எல்லா பணிகளும் நிறைவடைந்த சூழ்நிலை இருக்கிறது. நான் அதை போய் ஆய்வு பண்ண இருக்கிறேன். இன்னும் ஒரு 2 தினங்கள் ஆய்வு பண்ணி பார்த்த பிறகு பணிகள் முடிவடைந்து இருந்தால் பிரைம் மினிஸ்டர் அவர்கள் அதை திறப்பார்கள். அங்க எய்ம்ஸ் மட்டுமல்ல, இன்னைக்கு திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாளையங்கோட்டை மருத்துவமனையில, அரசு கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய எல்லா கட்டிடங்களுமே மத்திய அரசு. ஏற்கனவே 110 கோடி ரூபாய்க்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அது பிறகு 70 கோடி ரூபாய்க்கு எல்லாமே மத்திய அரசு திட்டம். ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல மத்திய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த பிரதமர் மோடி பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியில புதிய கூட்டணி அறிவிப்புகள் ஏதாவது வெளிவர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா இப்ப தொடர்ந்து மதுராந்தகத்துல டிடிவி தினகரன் இணைக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. இப்ப மதுரையில தொடர்ந்து நடைபெற இருக்கக்கூடிய நிலையில ஓபிஎஸ் வந்து அவரை வந்து இணைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கா?
வேற யாரும் வருவாங்களா? மேடையில புதிய தலைவர்கள் யாரும் வருவாங்களா?
இல்ல வேற யாரும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா?
கண்டிப்பா வருவாங்க.
இல்ல ரெண்டு மூணு முக்கியமான கட்சிகள் வரலன்னு சொல்றாங்க.
பிரதமர் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறாரா சார்?
யாருங்க?
தேமுதிக இருக்கு, புதிய தமிழக நிறைய கட்சிகள்லாம் இருக்காங்க. வாய்ப்பு இருக்கா உங்கள்கிட்ட இணையறதுக்கு?
பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பா வருவாங்க.
கண்டிப்பா.
யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.